வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ. சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
இந்த அகர் மரம் விலை உயர்ந்த மரம். இதில் நல்ல லாபம் கிடைக்கும். இலையையும் பட்டையையும் தவிர எல்லாமே காசுன்னு சொல்லப்பட்டாலும் இந்த மர விற்பனை தொடர்பாக நேரடி அனுபவம் வாய்ந்த விவசாயிகள் தமிழகத்தில் யாரும் இல்லைங்கிறதால அதை உறுதிப்படுத்த முடியலை. இப்படியும் ஒரு விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு என்பதை விவசாயிகளுக்கும் விவசாய ஆர்வலர்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு என்பதை கவனத்தில் கொள்ளவும். பெரிய முதலீடு செய்ய முடியாது. ஆனால் ஒரு 10லிருந்து 20 வருஷம் கழிச்சு எனக்கு நல்ல லாபம் கிடைக்கணும்னு நினைக்கிற பலரும் இப்போ மர விவசாயத்தில் ஆர்வம் காட்டுறாங்க. செம்மரம், தேக்கு, மகோகனின்னு தங்களோட மண்ணுக்கேற்ற மரங்களை அவங்க சாகுபடி செய்கிறாங்க. சிலர் புதுமையான முயற்சிகளையும் கையில் எடுக்கிறாங்க. சேலம் மாவட்டம் கருமந்துறையைச் சேர்ந்த ஹரிதாஸ் அப்படி ஒரு புதுமையான முயற்சியை கையில் எடுத்திருக்கார். தன்னுடைய அரை ஏக்கர் நிலத்துல வாசனை திரவியங்கள் செய்யறதுக்கு பயன்படுற அகர் மரங்களை அவர் சோதனை அடிப்படையில் பயிரிட்டிருக்கார்.
இங்கே வந்து அகர் பயிர் பண்ணியிருக்கேன். அது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே கர்நாடகா போயிருந்தேன். அங்கேருந்து செடி வாங்கிட்டு வந்து இங்கே நட்டேன். அது அகர் வுட் கம்பெனின்னு ஒன்று இருக்குதுங்க அங்கே வனதுர்கின்ட்டு. அதிலிருந்து ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு 50 செடி. அப்புறம் நானாக ஒரு 50 செடி வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து அது எல்லாம் வளர்ந்து பெருசாகிடுச்சி. ஒரு வருஷம் 10 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ அது என்ன செய்யுதுன்னு புரியல. அது சும்மா தான் தமாஷா வாங்கிட்டு வந்து நட்டேன். அது பாட்டுக்கு கிடுகிடுன்னு வளர்ந்துருச்சு. அதுக்காக பெரிய செலவு எதுவும் பண்ணல. கொஞ்சம் ஆர்கானிக்காக செய்கிறோம், அவ்வளோதான். உரம் போடுறதில்ல, உரம் போடாமல் எருவு மட்டும்தான் போட்டுட்ருக்கோம். ஓரளவுக்கு நல்லா வந்திருக்குங்க.
இந்த அகர் மரம் விலை உயர்ந்த மரங்களில் ஒன்றாக கருதப்படுது. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த மரத்தை யாரும் பெருசாக பயிரிடலை. காரணம், குறிப்பிட்ட தட்பவெப்பநிலை இருக்கிற பகுதியில் தான் இந்த மரம் வளரும்னு சொல்கிறாங்க. தாய்லாந்து, இந்தோனேஷியா, மியான்மர் உள்ளிட்ட நாடுகளில் உள்ள காடுகளில் இந்த மரம் அதிக அளவில் காணப்படுது. இந்தியாவை பொறுத்தளவில் அசாம், மேகாலயா, நாகாலாந்து உள்ளிட்ட வட மாநிலங்களில் அதிகம் இந்த மரத்தை வளர்க்குறாங்க. சமீப காலமாக கர்நாடகாவில் இந்த அகர் மர சாகுபடி அதிகரிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் சிலர் சோதனை அடிப்படையில் இந்த அகர்மர சாகுபடியில் இறங்கியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி உள்ள பகுதிகளில் தான் இந்த மரம் நல்லா வளரும்னு சொல்லப்படுது.
எல்லா தட்பவெப்பநிலையிலும் வருமா, இல்லை எப்படி அது எல்லா பிளேஸ்லையும் வளரக்கூடிய மரமா எப்படி?
இது எல்லாம் இதுனா 40 டிகிரி வெப்பநிலைக்குள்ளே தான் இருக்கணுங்க. ஒரு 40% வந்து நிழல் கொஞ்சம் இருக்கணுங்க.
பரம் இல்லாமல் தான்.
கொஞ்சம் கூலிங்காகவும் இருக்கணுங்க. இந்த செடி கீழே தண்ணி நிற்கக்கூடாதுங்க.
காஃபி மாதிரி நிழல் வேணுமா அதுக்கு?
கொஞ்சம் ஷேடு வேணுங்க.
நிழல் வேணும்.
நான் கொஞ்சம் ஷேடு வேணும். இதில் வந்து நம்ம ஊடு பயிராக என்னன்னாலும் பண்ணிக்கலாம். நாம்
எவ்வளோ இடத்துல வைக்க சொல்கிறாங்க இதை?
இதுக்கு 10க்கு 10 வைக்க சொல்கிறாங்க. 10 அடிக்கு 10 அடி.
இப்போ இது எத்தனை வருஷத்துல நம்ம இதை வந்து அறுவடை பண்ணணும்?
இது வந்து 10 வருஷத்துலேருந்து 11 வருஷத்துக்கு நம்ம இதை அறுவடை பண்ணிக்கலாங்க.
இல்லை அதுக்கு மேலேயும் வச்சுருக்கலாமா?
அதுக்கு மேலே அந்த இன்ஜெக்ஷன் போட்டு வச்சோம்னா நம்ம அந்த இது வந்து நல்லா குவான்டிட்டி இன்னும் அதிகமாக வருங்க.
ஓ, இன்னும் இருக்க இருக்க அதிகமாகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு அகர் மரம் தானாக ரெசினை உற்பத்தி செய்ய 40லிருந்து 50 வருடங்கள் ஆகுமாம். இந்த மரம் இயற்கையாக வளர்கிற பகுதிகளில் உள்ள ஈரப்பதம் காரணமாக அந்த மரங்களில் ஃபங்கஸ் அட்டாக் ஆகி அதிலிருந்து ரெசின் உற்பத்தி ஆகும்னு சொல்கிறாங்க. இப்போது அதை 12 வருடங்களில் உற்பத்தி செய்கிற மாதிரி சில வழிகளை கண்டறிஞ்சு அதை பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க.
அஸ்ஸாமில் காடுகளில் வளருது. அது வந்து ஒரு 30-40 வருஷம் கழிச்சு தான் அதில் ரெசின் ஃபார்ம் ஆகும், அகர் கிடைக்கும் நமக்கு. ஆனால் இப்போ இங்கே வந்து நம்ம அர்ஜென்ட்டாக தேவைப்படுறதுனால சீக்கிரம் விளையட்டும் அப்படின்ட்டு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஆர்கானிக் ஒரு இது கொடுக்குறாங்க. அதை போட்டு ஓட்டை போட்டு innaculation பண்ணோம்னாக்கா அது ஓரளவுக்கு 3 வருஷம் கழித்து அதில் வருது.
நம்ம பகுதியில் இந்த அகரை உற்பத்தி செய்ய innaculation என்கிற ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த இனாகுலேஷனை பொறுத்தவரையில் இன்ஜெக்ஷன் டைப், ஸ்டிக் டைப்னு ரெண்டு விதமான மெத்தட் இருக்குது. தான் வச்சிருக்கிற 100 மரங்களில் 50 மரங்களுக்கு ஹரிதாஸ் அவராகவே ஆட்களை வச்சு innaculation பண்ணிட்டாரு. மீதம் இருக்கிற 50 மரங்களுக்கு innaculation செய்ய கர்நாடகாவில் அவர் செடி வாங்கின இடத்துல இருந்தே ஆட்களை கூட்டிகிட்டு வந்தார். கர்நாடகத்திலிருந்து அவங்க வந்திருந்த நேரத்தில் தான் நாம ஹரிதாஸ் தோட்டத்துக்கு போயிருந்தோம். கர்நாடகாவிலிருந்து வந்திருந்த அவங்க innaculation பற்றி நம்ம கிட்ட விரிவாக பகிர்ந்துக்கிட்டாங்க.
ஸ்டிக் டைப் இருக்கு இல்லைங்களா, அதென்னா 2 போடணுங்க, 2 முறை போடணுங்க. இந்த ஊசி சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு டைம் போட்டால் போதும். அகர்வுட்டுக்கு வந்து 2 விதமான டைப்புன்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து இன்ஜெக்ஷன் டைப்புங்க. இந்த நிலத்துலேருந்து 2 அடி விட்டுறணுங்க. ஏன் விடணும் அப்படின்னா, இது வந்து இன்ஜெக்ஷன் போட்டு 3 வருஷத்துக்கு அப்புறம் கட் பண்ணும்போது இது திரும்ப நம்மளுக்கு அடுத்த வருஷம் பலனுக்கு வரதுனால இந்த 2 அடி விடணும். இந்த மரத்துக்கு வந்து இந்த ஆயில் மெத்தேடு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி 24 இன்ச் கம்பல்சரியாக இந்த இருக்கணும். இந்த மெத்தேடு வந்து செய்கிறது வந்து 6க்கு 7 ஸ்ட்ரைட்டாக போடக்கூடாதுங்க, கொஞ்சம் கிராஸ் பண்ணி போடணும். ஏன் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக போட்டோம்னா உள்ளே வந்து அந்த மெயின் இதுக்கு தாங்கும்போது மரம் வந்து காயறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கிராஸாக போடணுங்க. இப்போ வந்து அதை இன்ஜெக்ஷன் மூலிமா அதை வந்து மரத்தில் போடுறோம்.
எவ்வளோ எம்எல் போடுறோம் இதுக்கு?
2 mlலேருந்து 3 ml வரையும் போடலாம். நம்ம தமிழில் வந்து கம், இது வந்து வேக்சின் சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதை போட்டு அது தண்ணி உள்ளே போகாத இருக்கிறதுக்கு இது போட்டு அடைக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டு 3 வருஷத்துக்கு அப்புறமா இது வந்து நம்ம விற்கிறதுக்கு ரெடி ஆகிடுதுங்க இந்த செடி.
2 அடி ஹைட் வரலையும் ஒரு கோடு போட்டுக்கணும். இங்கேருந்து நம்ம மார்க்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். 6 இன்ச்சுக்கு ஒரு ஹோல்ஸ் போடணும்.
இது வந்து அகர் மரத்துக்கு innaculation பண்ணுறதுக்கான ஸ்டிக் இது. இதில் ஆல்ரெடி வந்து ஃபங்கஸில் ஊற வச்சது, ஆர்கானிக் ஃபங்கஸ். இந்த ஸ்டிக் வந்து உங்களுக்கு ஒரு 3 இன்ச்சு 2.5 இன்ச்சுக்கு மேலே இருக்குது. உள்ள ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிறது தான் நமக்கு தேவையான ரெஸ்யூம் கிடைக்கிறது.
ஊசி போட்டீங்க இல்லையா, அது எவ்வளோ ஹைட்டுக்கு மரம் ஃபுல்லாக போட்டுக்கிட்டே போகணுமா?
ஆமாம், எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ வரலையும் போடலாம். ஸ்டிக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குச்சி வந்து 185 ரூபா. அந்த ஒரு பாக்ஸில் 25 குச்சி இருக்குங்க. 185 ரூபா அதனுடைய விலை. இந்த ஆயில் வந்து 135 ரூபாங்க அந்த இன்ஜெக்ஷன் போடுற இது. அது வந்து அந்த இன்ஜெக்ஷன் போடுறது வந்து 2 மில்லி இல்லை 3 மில்லி நாம் அந்த மரத்துக்கு வந்து இன்ஜெக்ஷன் போடணும்.
எம்எல்
ஸ்டிக்கு பண்ண விரும்பினா ஸ்டிக்கு பண்ணலாங்க. ஆயில் மெத்தட் பண்ணோன்னா ஆயில் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக் மெத்தடு வந்து ரொம்ப நல்லது அப்படின்றாரு. அந்த ஸ்டிக்கு ஹோல்ஸ் போட்டு போடுறதா இருந்தால் அது வந்து ஒரு மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1000 ரூபா உங்களுக்கு வந்து செலவாகுதுங்க.
அதில் ஒரு 50 செடிக்கு வந்து நாங்கள் innaculation மருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்து அதுக்கு நாங்களே தனியாக வச்சு ஆளை வச்சு நாங்களே பண்ணிக்கிட்டோம் எங்கள் இஷ்டத்துக்கு. அது வந்து இன்றைக்கி செக் பண்ணிவிட்டு நல்லா இருக்குது, செஞ்சது சரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கம்பெனிக்காரங்க. மேற்கொண்டு இன்னும் ஒவ்வொரு இடையில இடையில ஒவ்வொன்று பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அது செஞ்சுட்டு இது ஒரு 3 வருஷம் கழித்து தான் இது பலனுக்கு வரும்னு சொல்கிறாங்க.
மருந்துனா என்ன மருந்துங்க அது? கெமிக்கலா அது என்ன?
கெமிக்கல் இல்லைங்க, பியூர் ஆர்கானிக் தான் எல்லாம்.
சென்ட்டுக்கு, அப்புறம் இந்த ஊதுபத்திக்கு, இந்த வாசனை இதுக்கு எல்லாத்துக்குமே இது வெளிநாட்டுங்களில் யூஸ் பண்ணுறாங்க. இப்போது எக்ஸாம்பிளுக்கு இது ஒரு 25 அடி மரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து இவங்க இந்த மாதிரி மூணு மூணு அடி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. கட் பண்ணி எடுத்துக்கின்னு இதில் எல்லாமே எல்லா பீஸுமே உங்களுக்கு வந்து அகர்வுட்டாக வரதில்லைங்க. இந்த பிளாக் கலரில் இருக்கு பாருங்கள், இது மட்டும்தான் அகர்வுட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்டு அது இதாகிறதுங்க. அது வந்து பாருங்கள், இது வந்து எல்லாமே இதில் யூஸ் ஆகுது. இது பாருங்கள், இது ஃபஸ்ட் குவாலிட்டி, இது பாருங்கள், இது செகண்ட் குவாலிட்டி, இது தேர்ட் குவாலிட்டி. இந்த கருப்பாக இருக்கிறது மட்டும் இந்த மாதிரி பிரிக்கிறாங்க. அப்புறமா இதிலே வந்து பாருங்கள், இந்த ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், இது வந்து இதையும் எடுத்துக்கிறாங்க. இது வந்து ஆயிலுக்கு போதுங்க. இதை வந்து அவங்களே எல்லாம் எடுத்துக்கிறாங்க.
ಇದು 700 ರೂಪಾಯಿ KG.
இது வந்து 700 ரூபாய் இருக்குதுங்க ஒரு கிலோ.
ಇದು 2000 ರುಪೀಸ್ KG.
இது வந்து 2000 ரூபாங்க. இவ்வளோ இந்த மாதிரி இருக்கிறது. இது எஷ்டாகுத்த?
ಇದು ಎ ಗ್ರೇಡು 40,000 ರೂಪಾಯಿ KG.
இது வந்து ஏ கிரேடு வந்து 40,000 ரூபாங்க ஃபார் ஒரு கிலோ.
B grade 25,000, 25,000.
B grade வந்து 25,000 ரூபா.
ಸಿ ಗ್ರೇಡ್ 15,000.
இது வந்து சி கிரேடு வந்து 15,000 ரூபா கிலோ.
ಇದರಲ್ಲಿ.
ஆனால் நிறைய டிமாண்ட் இருக்குதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரேட்டு நிறையா போகும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து கன்ஃபார்மாக எதுவும் சொல்ல முடியாது. மொத்தத்தில் வருது, நல்ல மரம் வந்து நல்லா செழிப்பாக வருது இங்கே நம்ம ஏரியாவுக்கு.
எத்தனை மரம் வச்சிங்க?
100 மரம் 100 வந்துருச்சுங்க, டேமேஜ் இல்லைங்க.
100 மரமே வந்துருச்சு. எதுவுமே தமிழ்நாட்டில் யாராவது வச்சுருக்கிறாங்களா மரம்? நீங்கள் தான் வச்சுருக்கீங்களா?
தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு நம்மள தான் ஃபஸ்ட்டு. ஆனால் இவங்க பொள்ளாச்சி பக்கம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பொள்ளாச்சி இங்கே கடலூரில் ஒருத்தர் வச்சுருக்காரு. அவர் வேறு ஒரு இடத்துல வாங்கி வச்சுருக்காரு. அதில் யாருமே ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக செய்யலை இன்னும்.
இன்னும் யாரும் அறுவடைக்கு பண்ணலை.
அறுவடைக்கு வரல. அறுவடைக்கு வந்து காசு பார்த்தா தான் நமக்கு இந்த இது தெரியும் இது என்னங்கிறது.
மறுபடியும் சொல்கிறோம், நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. இதில் நல்ல லாபம் கிடைக்கும். இலையையும் பட்டையும் தவிர எல்லாமே காசுன்னு சொல்லப்பட்டாலும் இந்த மர விற்பனை தொடர்பாக நேரடி அனுபவம் வாய்ந்த விவசாயிகள் தமிழகத்தில் யாரும் இல்லைங்கிறதால அதை உறுதிப்படுத்த முடியல. பரிசோதனை அடிப்படையில் பயிரிட்டிருக்கிற ஹரிதாசும் இந்த மரத்தை விற்பனை செய்தாதான் உண்மை என்னன்னு தெரியும்னு சொல்கிறார். அவரோ அல்லது மற்ற விவசாயிகளோ விற்பனை செய்து சொன்னாதான் அதில் உள்ள உண்மைத்தன்மை நமக்கு தெரிய வரும். இப்படியும் ஒரு விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு என்பதை விவசாயிகளுக்கும் விவசாய ஆர்வலர்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு.
வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ மாதிரியான 500க்கும் அதிகமான சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.